அனைவருக்கும் வணக்கம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட வாரமா இருக்கும், அவங்களுக்கான சாதகங்கள், அவங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், ரிஷப ராசிக்காரங்க இந்த வாரத்துல செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். ராசியில் Guru அமர்ந்திருக்கிறார். ராசிக்குரிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று அதே சமயம் வக்கரமும் பெற்றிருக்கிறார். இருவரும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கின்றனர். ராசி பலம் பெறுவதால் மனதில் தைரியம் பிறக்கும். தடைப்பட்ட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பொருளாதாரம் நல்லபடியாக இருக்கும். நினைத்த காரியங்கள் வெற்றிகரமாக அமையும். புதிய தொழில் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இரண்டு ஐந்துக்குரிய புதன் நீச்சத்திலிருந்து வக்ரத்திற்கு மாறுகின்றார். பத்தாம் இடத்தில் அவர் பலம் பெறுவதால் யோகங்கள் அதிகரிக்கும். தொழிலில் நல்ல லாபம் படிப்படியாக இருக்கும். தடைகள் அகலும். முக்கிய நபர்களின் உதவி கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா, பரிவர்த்தனை யோகம் என்றாலும் கூட ராசியில் Guru அமர்ந்திருப்பது அவ்வப்பொழுது சில நெருக்கடிகளை தந்து கொண்டுதான் இருக்கும். எனவே எச்சரிக்கை அவசியம், பொறுமையும் அவசியமும். ஏழு குறைய செவ்வாய் இரண்டாம் இடத்தில் வக்கரத்தில் இருப்பதால் குடும்ப பிரச்சனைகளை சிக்கல் இல்லாமல் கையாள வேண்டும். கருத்து வேறுபாடுகளை உடனுக்குடனுடைய சரி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் குடும்பம் அமைதியாக இருக்கும். இந்த வாரம் ரிஷபராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரம் அவசியம் காலையோ மாலையோ அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு செல்லவும். அப்படி செல்வதால் உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும்.